அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் manthira lavanya. வாங்க இன்றைய பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, உபாசனை தெய்வங்களுடைய தன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதில் முதல் பதிவாக முனீஸ்வரன் அப்படிங்கிற தெய்வத்தை பற்றி, அதனுடைய தன்மைகள் பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாகவே நம்முடைய யூடியூப் சேனல், வாட்ஸ்அப் பதிவுகள் மற்றும் முகநூல் பக்கங்களில் ஒவ்வொரு தெய்வங்களுடைய தன்மையும் மாந்திரீகத்தில் அவை பயன்படக்கூடிய விஷயங்களை பற்றியும் நம்ம தொடர்ந்து பதிவுகள் போட்டு வந்துட்டு இருந்தோம். ஆனால் யூடியூப்பில் முதல் முறையாக நம்ம தெய்வங்களுடைய தன்மைகளை பற்றி பதிவுகள் போடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம முடிவு பண்ணியிருக்கோம். அந்த வகையில் உபாசனை தெய்வங்களுடைய தன்மைகள் அப்படிங்கிற ஒரு பகுதியில் இன்னைக்கு முதல் விஷயமாக முனீஸ்வரன் தெய்வத்தை உபாசனை செய்தால் எந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும், என்னெல்லாம் நமக்காக அவர் செய்து கொடுப்பார் அப்படிங்கிறத பற்றி நம்ம முழுமையாக இந்த பதிவில் பார்க்கலாம். முனீஸ்வரன் நம்ம ஊர் புறங்கள்லையும் சரி, காவல் தெய்வமாகவும், ஊர் எல்லை தெய்வமாகவும், குல தெய்வமாகவும், குடும்ப தெய்வமாகவும் பெரும்பாலும் பெரும் மக்கள் கும்பிடக்கூடிய ஒரு தெய்வமாக இருக்கிறது யாருன்னு கேட்டால் அது முனீஸ்வரன். சச்ரூபமாக தாம் நம்பும் மக்களுக்கு, தன்னை வணங்கும் மக்களுக்கு, தனக்காக பூஜை புனஸ்காரங்களை செய்யும் மக்களுக்கு இறங்கி வந்து கேட்ட வரத்தை கேட்டவாறு கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வமாக விளங்கக்கூடியவர் தான் முனீஸ்வரன். நிறைய பேருக்கு குலதெய்வமாகவும், நிறைய ஊர்களுக்கு காவல் தெய்வமாகவும், நிறைய எல்லைகளுக்கு காவல் தெய்வமாகவும் விளங்கக்கூடியவர். இன்னும் சொல்ல போனால் நிறைய குடும்பங்களுக்கும் காவல் தெய்வமாக விளங்கக்கூடியவர். நீங்கள் முனீஸ்வரனை பற்றி நம்ம நிறைய சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் மாந்திரீகத்தில், ஆன்மீகத்தில் அவருடைய தன்மைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்ப்போம். பொதுவாகவே ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு குணாதிசயங்கள் இருக்குது. அது காவல் தெய்வமாக இருந்தாலும் சரி, ஏவல் தெய்வமாக இருந்தாலும் சரி, இல்லை குலதெய்வமாக இருந்தாலும் சரி, இல்லை குடும்ப தெய்வமாக இருந்தாலும் சரி, எந்த தெய்வமாக இருந்தாலும் அந்தந்த தெய்வங்களுக்குரிய தன்மை அப்படின்னு ஒன்று இருக்கும். எப்படி ஒரு கோவிலுக்கு போனால், இந்த கோயிலுக்கு போனால் இந்த தெய்வத்துக்கிட்ட கேட்டால் இந்த விஷயங்கள்லாம் கிடைக்கும், இந்த ஊரில் இருக்கக்கூடிய தெய்வத்துக்கிட்ட கேட்டால் இந்த விஷயம்லாம் கிடைக்கும், உங்களுடைய குலதெய்வத்துக்கிட்ட போய் கேட்டால் இந்த விஷயம்லாம் டக்கு டக்குன்னு முடியும் அப்படின்னு சொல்லக்கூடியது மாதிரி மாந்திரீகத்தில் ஆன்மீகத்தில் ஒரு சில தெய்வங்களுக்கு அவர்களுடைய தன்மைகள் இருக்குது. அந்தந்த தெய்வங்கள்கிட்ட கேட்கக்கூடிய விஷயங்கள்னு இருக்குது. அப்படி முனீஸ்வரன் யார் அப்படின்னு பார்த்தா, முனீஸ்வரன் யார், முனியும் முனீஸ்வரனும் ஒன்று அப்படிங்கிற பதிவு நம்ம ஆல்ரெடி நம்மளுடைய யூடியூப் சேனல் பக்கத்தில் போட்டிருப்போம். அதை பார்க்காதவங்க முன்னாடி கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த பதிவுமே உங்களுக்கு கிடைக்கும். சரி, இப்போ முனீஸ்வரனை ஒருத்தவங்க உபாசனை பண்ணுறது எந்த விதத்தில் பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், பொதுவாகவே நிறைய தெய்வங்களை நிறைய தேவதைகளை ஒரு சில குறிப்பிட்ட அமைப்பு இருக்கிறவங்களும் அந்த தெய்வத்தோட தொடர்பு இருக்கிறவங்களும் தான் உபாசனை பண்ண முடியும். ஆனால் முனீஸ்வரனை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 90% யார் வேண்டுமானாலும் உபாசனை செய்யலாம். ஏன் அப்படின்னா சச்ரூபமாக யார் எவர் கூப்பிட்டாலும் கூப்பிட்ட குரலுக்கு உடனே வந்து நிற்கக்கூடிய, காளிக்கு அப்புறமா உடனே ஒரு விஷயத்தை வந்து நின்று செஞ்சு கொடுக்கக்கூடிய தெய்வம் யாருன்னு கேட்டால் அது முனீஸ்வரன். தன்னை உபாசிப்பவனுக்கு தன்னை நம்புபவனுக்கு கேட்டதை கேட்டவாறு கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம். அதே சமயத்தில் முனீஸ்வரனுக்கு எந்த விதமான பூஜை புனஸ்காரங்களை நம்ம செஞ்சாலும் சரி, உபாசனை செய்தாலும் சரி, சாதாரண வழிபாட்டுக்குள்ள ஏதாவது விஷயங்களை செய்தாலும் சரி, ஒரு வழிமுறை, குறிப்பிட்ட வழிமுறையோடு செய்யும் போது நிச்சயமாக அந்த பூஜை புனஸ்காரங்களுக்கு பலன் அளிக்கக்கூடியவர். முதல் விஷயம் எப்படி அப்படின்னா, தன்னை உபாசிப்பவனுக்கு கேட்டதை கேட்டவாறு கொடுக்கக்கூடிய தெய்வம் அப்படிங்கிற வரிசையில முனீஸ்வரனும் ஒருவர். ஒன்று. இரண்டாவதாக முனீஸ்வரனை உபாசனை செய்பவர்கள் குலதெய்வமாகவும் இருக்கலாம், அல்லது அவருடைய இஷ்ட தெய்வமாகவும் இருக்கலாம், அல்லது அவங்க ஊர்ல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு முனீஸ்வரனை வழிபாடு பண்ணக்கூடியவங்களாகவும் இருக்கலாம். இப்படி முனீஸ்வரனை யார் வேண்டுமானாலும் தாராளமாக உபாசனை செய்யலாம். அசைவ பூஜை ஏற்பவர் பெரும்பாலும் 90% முனீஸ்வரன்கள் அசைவ பூஜை ஏற்பவர்கள். ஒரு சில மாற்றங்கள் காரணமா அவர்களுடைய குல வழக்கப்படி காரணமா சைவ பூஜையும் சில இடங்கள்ல அவர் ஏத்துக்கிட்டு இருக்கார். அப்போ முனீஸ்வரனை பொறுத்த வரைக்கும் கேட்டதை கேட்டவாறு கொடுக்கக்கூடியவர் ஒன்று. இரண்டாவதாக குழந்தை பாக்கியம், குழந்தை வரம். எப்பவுமே முனீஸ்வரனுடைய உபாசனை ஒருத்தவங்க சித்தி ஆயிருச்சு, இல்லை முனீஸ்வரன் அவங்களுடைய உடம்புல இறங்கி குறி சொல்றார், வாக்கு சொல்றார் அப்படிங்கும்போது அவர் குழந்தை வரம் எடுத்து கொடுத்தா கொடுத்ததுதான். அடுத்து அந்த நாள் கணக்கு, நேர கணக்கு, மாச கணக்கு வச்சு கொடுத்தாருன்னா நிச்சயமாக அந்த விஷயத்தை அவர் கொடுத்தே தீருவார். அதுக்கு மாற்று எந்த விதமான விஷயங்களுமே இருக்காது. அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா நிறைய முனீஸ்வரன் கோயிலில் தொட்டில் கட்டுறது, கல்யாணம், அதே மாதிரி திருமண பாக்கியத்தையும் எடுத்து கொடுப்பவர். திருமணத்தில் ஜாதகத்தில் தடை இருக்குது, இல்லை அதில் தடை இருக்குது, ஏதாவது ஒரு செய்வன பிரச்சனையில் மாட்டியிருக்காங்க, குடும்பத்தில் ஏதாவது சாபம் கோபம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். இது மொத்தத்தையும் உடைச்சு போட்டுட்டு திருமண வரத்தை எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம் யாருன்னு கேட்டால் முனீஸ்வரன். அது முனீஸ்வரனோட உபாசனை செய்தவர்கள் தாராளமாக இந்த குழந்தை பாக்கியத்தையும் குழந்தை வரத்தையும் அதே சமயத்தில் திருமண பாக்கியம் திருமண வரத்தையும் தாராளமாக ஐயனை வச்சு மற்றவங்களுக்கு நம்ம எடுத்து கொடுக்கலாம். அதே சமயத்தில் செய்வனை, பில்லி, சூனியம், ஏவல் போன்ற பிரச்சனைகள் ஐயங்கிட்ட முன்னாடி நிற்கவே நிற்காது. எப்பேற்பட்ட விஷயங்களா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட துஷ்ட ஆத்மாக்களை வச்சு, துஷ்ட சக்திகளை வச்சு, துஷ்ட தெய்வ தேவதைகளை வச்சு பண்ணியிருந்தாலும் சரி, முனீஸ்வரன் உபாசனை எடுத்து சரியான முறையில் பூஜை பண்ணுறவங்ககிட்டயோ அல்லது முனீஸ்வரன் உடம்புல இறக்கி குறி சொல்றவங்ககிட்டயோ அந்த விஷயங்கள் நிச்சயமாக நிற்காது. அதே சமயத்தில் இன்னொரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, முனீஸ்வரனுடைய உபாசனையில குறி வாக்கு இந்த ரெண்டுமே முனீஸ்வரன் உபாசனை எடுத்தவர்களுக்கு குறியும் வாக்கும் சர்வ சாதாரணமாக ஓடும். அதாவது குறி சொல்றதுக்கு வாக்கு சொல்றதுக்கு அந்த தேவதை எடுக்கலாமா இந்த தேவதை எடுக்கலாமா அதை பண்ணலாமா இதை பண்ணலாமான்னு நிறைய தேடி அலைஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் முனீஸ்வரனை போல குறி எடுத்து கொடுக்கவும் வாக்கு எடுத்து கொடுக்கவும் ஒரு தெய்வம் நிச்சயமாக இல்லை. நடந்த விஷயங்கள், நடக்க போற விஷயங்கள், அவங்களுக்கு வரக்கூடிய வாக்கு, அவங்க தலையெழுத்து மொத்தத்தையுமே சொல்லக்கூடிய ஒரு தெய்வம். அதுவும் இல்லாமல் யாருக்காவது குறி ஓடக்கூடாது, யாருக்காவது செஞ்ச விஷயங்கள் தெரியக்கூடாதுன்ற கட்டுக்கள்லாம் இருந்தால் கூட அந்த மொத்த கட்டுக்களையும் உடச்செறிஞ்சிட்டு சம்மந்தப்பட்ட ஆளுக்கு இதுதான் உன் விஷயம், இதுதான் உன் பிரச்சனை, இதுதான் இதை பண்ணால் சரியாகும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நமக்கு வாக்கு சித்தியையும் குறியும் எடுத்து கொடுக்கக்கூடிய தெய்வம் யாருன்னு கேட்டால் முனீஸ்வரன். அதே சமயத்தில் பேய் பிசாசு இந்த ஆத்மா பிரச்சனைகள், எங்காவது போய் பயந்துட்டாங்க, ஒரு உடம்புல பேய் இருக்கு, பிசாசு இருக்கு, ஒரு ஆத்மா பிடிச்சிக்கிட்டு அவங்கள தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கு, தேவையில்லாத விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கும்போது ஐயனுடைய வெறும் திருநீரை வச்சே நம்ம அந்த விஷயத்தை சரி பண்ணக்கூடிய அளவுக்கு நமக்கு வல்லமையை தரக்கூடிய ஒரு தெய்வம் யாருன்னு கேட்டால் முனீஸ்வரன். முனீஸ்வரன் அப்படிங்கிற ஒரு பேரு, அந்த பேரு அந்த முனீஸ்வரனை உபாசனை பண்ண ஆள் இவங்க ஒரு இடத்துல இருக்காங்க, ஒரு இடத்துல நின்று ஒரு துஷ்ட சக்தி துஷ்ட விஷயங்களுக்காக நின்று ஒரு வாக்கு கொடுக்குறாங்க, ஒரு குறி சொல்றாங்க, ஒரு பிரச்சனையை தீர்த்து வைக்கிறாங்கன்னா அவர் அந்த தெய்வத்தினால முடியாத செயல் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. ஒரு நொடி பொழுதுல அந்த விஷயத்தை எல்லாம் சரி பண்ற அளவுக்கு நமக்கு சக்தியை கொடுத்து நம்ம உடம்போட உடம்பா நின்று உயிரோட உயிரா நின்று பேசக்கூடிய தெய்வம் யாருன்னு கேட்டா முனீஸ்வரன். அதே சமயத்துல நிறைய நீங்க பார்த்துருக்கலாம், முனீஸ்வரன், கருப்பசாமி, மாடன் இவங்க எல்லாருமே காவல் தெய்வங்கள். குடும்பத்துக்கும் தன்னை உபாசிப்பவனுக்கும் தன் உபாசனை செய்தவனுடைய குடும்பத்துக்கும் அவர்களுடைய வம்சாவளிக்கும் ஒரு மிகப்பெரிய காவல் தெய்வமாக இவர் விளங்குவார். எதுக்காக நம்ம பூஜை பண்றோமோ இல்லையோ, நமக்காக பிரச்சனை இருக்குது, நம்ம ஒரு செய்வன பிரச்சனை இருக்குது, ஏவல் பிரச்சனை இருக்குது, அதை சரி பண்ணாலும் திரும்ப திரும்ப எதிரிகள்லாம் தொல்லை பண்றாங்க, என்ன பண்றதுனே தெரியல, என்ன விஷயம்னே தெரியல அப்படின்னு நம்ம யோசனை செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு முனீஸ்வரனோட உபாசனையோ அல்லது முனீஸ்வரனுடைய வழிபாடோ ஒரு குருமுறை முகமா இருந்து ஒரு வழிமுறையோடு நம்ம எடுத்து செய்யும்போது நமக்கும் நம்முடைய குடும்பத்துக்கும் நம்முடைய சன்னதியருக்கும் நம்முடைய வீட்டு எல்லைக்கும் காவலாக நின்று நம்மை காத்து நிற்கக்கூடிய தெய்வங்கள்ல மிகப்பெரிய ஒரு வலிமைப்படுத்த தெய்வம் யாருன்னு கேட்டா முனீஸ்வரன். அதே சமயத்துல இப்போ மக்கள் எல்லாருமே எதிர்பார்க்குற விஷயம் என்ன? காசு, பணம், மற்ற விஷயங்கள், வருமானம் இல்லாமல் இருக்கிறது, மற்ற தொழிலில் முன்னேறணும், திருமணம் நடக்கணும், அடுத்து பொருளாதாரத்தில் பெருசாக வரணும், ஒரு தொழில் பண்ணுறோம் தொழிலில் பெருசாக வரணும், ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கோம் அந்த வேலையில் நமக்கு நிரந்தரமான விஷயங்கள், வருமானம், பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாம் தான் மனிதனுக்கு தேவையான ஒரு விஷயமா இருக்குது. அப்போ இந்த பூ உலக வாழ்க்கையில் மனிதர்களுக்கு தேவையான விஷயங்களான மொத்தத்தையுமே கொடுக்கக்கூடிய அம்சத்தில் இருக்கக்கூடியவர் தான் முனீஸ்வரன். அது முனீஸ்வரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே செல்வம், செல்வாக்கு, ஐஸ்வர்யம் கூடும்.
ஏன் அப்படின்னா முனீஸ்வரன் எதை கேட்டாலும் கொடுக்கக்கூடிய தெய்வம், அவர் கொடுக்கக்கூடிய தெய்வம். முதல்ல மற்ற தெய்வங்கள் எல்லாமே படையல் பலி பூஜைகள் மற்ற விஷயங்கள் எல்லாமே இருக்கும்போது முனீஸ்வரன் கொடுக்கக்கூடிய தெய்வம். எல்லாத்தையுமே உனக்கு என்ன வேணும் இந்த உலகத்தில், உனக்கு என்ன வேணும், என்னை நம்பிட்ட நீ, என்னை உபாசனை பண்ணிட்ட, நான் உன் உடம்புல இருக்கேன், நான் உன் வம்சாவளிக்காக வந்திருக்கேன், உனக்கு என்ன வேணும், நீ நல்லா இருக்கணும், உன்னை சந்தோஷப்படுத்தி பார்க்கணும், நீ திருப்திகரமான வாழ்க்கையை வாழணும், என்னுடைய பிள்ளைன்னு சொல்லிக்கிற அளவுக்கு நீ பெரிய ஆளாக இருக்கணும், மரியாதை மதிப்பு மற்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம் யாருன்னு கேட்டால் முனீஸ்வரன். அப்போ முனீஸ்வரன் உபாசனை எடுத்து சித்தி பண்ணவர்களோ அல்லது முனீஸ்வரன் உடம்பில் இறங்கி மற்ற குறி சொல்லக்கூடிய விஷயங்களோ வாக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே செய்து கொடுக்கக்கூடியவர்களுடைய வாழ்க்கை நிலையோ நிச்சயமாக பொருளாதார சிக்கல் எதுவும் ஏற்படாது. ஏன் அப்படின்னா கேட்காமலே எடுத்து கொடுக்கக்கூடிய தெய்வத்திடமிருந்து நமக்கு அத்தனை விதமான விஷயங்களும் தாராளமாக கிடைக்கும். ரெண்டாவது, நியாயத்தின் பேரில் நம்பிக்கையின் பேரில் நிற்கக்கூடிய ஒரு தெய்வம் முனீஸ்வரன். நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் சரி பாருங்க, முனீஸ்வரன் கோயில், முனியாண்டி இல்லை முனியப்ப சாமி இப்படி இருக்கக்கூடிய தெய்வங்கள் பயபக்தியோடு தான் போவாங்க, பயம் கலந்த பக்தியோடு தான் போவாங்க. ஏன் அப்படின்னா ஒரு சின்ன விஷயம்னாலும் ஏதாவது ஒரு விஷயத்துல நமக்கு ஒரு சிக்கல் உண்டாயிருமோ, பிரச்சனை உண்டாயிருமோ அப்படின்னு ஒரு பயபக்தியோடு தான் மக்கள் போவாங்க. அதே சமயத்துல இன்னும் சொல்ல போனா பேரை சொல்லி கூப்பிட்டு, ஐயா எனக்கு இந்த மாதிரி முடியல, நீ பண்ணி கொடு, எனக்கு இந்த மாதிரி இருக்கு, நீ செஞ்சு கொடு அப்படின்னு உரிமையோட எடுத்து சொல்லி, என் ஐயன், ஏன் தாத்தன், இந்த சைடுலாம் பார்த்தீங்கன்னா, நம்ம சைடுலாம் பார்த்தீங்கன்னா முனீஸ்வரனை தாத்தா அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. அப்போ ஏன் தாத்தன், ஏன் அப்பா, ஏன் பாட்டன், நம்ம வயசானவர், நம்ம தலைவர் அப்படி சொல்லி சாதாரணமாக அழைக்கக்கூடிய நம் உயிரோடும் உடம்போடும் உணர்வோடும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தெய்வம் முனீஸ்வரங்கிறனால முனீஸ்வரனுடைய உபாசனை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஒரு முறை ஐயா உங்களுக்காக உபாசனை சித்தியாகி உங்களுக்காக இருக்கேன் அப்படின்ற ஒரு வாக்கு மட்டும் கொடுத்தாரு அப்படின்னா அதன் பிறகு வாழ்க்கையில் நல்ல நிலைகளையும் நீங்கள் நினச்சி கூட பார்க்காத உயரத்தையும் அதே சமயத்தில் நல்ல வாழ்க்கை முறையும் தூய்மையான வாழ்க்கை முறையும் உண்மையான வாழ்க்கை முறையும் அவர் உங்களுக்காக அள்ளி அள்ளி கொடுப்பார். அதுதான் நம்ம முனீஸ்வரன் உபாசனையில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம். இன்னைக்கு இந்த பதிவுல நம்ம முனீஸ்வரனை பற்றி அவர் கொடுக்கக்கூடிய விஷயங்கள், அவர் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நமக்காக செஞ்சு கொடுக்காருங்கிறத பற்றி நம்ம பார்த்தோம் அன்பர்களே. மீண்டும் வேறொரு பதிவில் வேறொரு தெய்வத்தை பற்றி, அந்த தெய்வம் நமக்கு உபாசனை எடுத்தா எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம செயல்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். நண்பர்களே, நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு பயிற்சி வகுப்பு போட்டிருந்தோம். அதற்கு ஒரு 10 பேர் 12 பேர் கிட்ட தான் நமக்கு உத்தரவு வந்திருந்தது. அந்த நபர்களை இணைச்சாச்சு. இதன் பிறகு பயிற்சி வகுப்பாக அந்த விஷயங்களை நம்ம கொடுக்க விரும்பலை.
அதனால் மேற்கொண்டு உபாசனை தேவைப்படுபவர்கள் தனி உபாசனையாக நம்ம எப்பவும் கொடுக்குற மாதிரி தனி உபாசனை முறைகளாகவே எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிறத நான் இந்த பதிவு மூலமாக தெளிவுபடுத்திக்க விரும்புகிறேன். ஏன்னா திரும்ப நிறைய பேர் ஃபோன் பண்ணுறீங்க அந்த பயிற்சிகளுக்காக. அந்த பயிற்சிக்கான ஆட்கள் தேர்ந்தெடுத்து சேர்த்தாச்சு. அதன் பிறகு இதற்கப்புறம் நம்ம பயிற்சி வகுப்புகள் போடுறதா ஐடியாவும் இல்லை. எப்பவும் போல் நம்ம தனித்தனி உபாசனைகள், தனித்தனி உபாசனை முறைகள், அவர்களுக்கான சித்தி முறைகளை கொடுப்போமோ அந்த மாதிரி முறையில் மட்டும்தான் நம்ம இனிமேல் உபாசனைகளை நம்ம கொடுக்க இருக்கிறோம். அதனால் வகுப்பை பற்றி யாரும் கேள்விகள் கேட்க வேண்டாம். அதே மாதிரி இதற்கு அடுத்தடுத்த பதிவுகளில் எந்த தெய்வங்களை சித்தி பண்ணால் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடக்கும், எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குன்றதை நான் தெளிவாக உங்களுக்காக நேரம் கிடைக்கும் போது பதிவிடுறேன். நன்றி. பொறுத்திருந்து இந்த பதிவை பார்த்ததுக்கும் கேட்டதுக்கும் ரொம்ப நன்றி. உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.